மஞ்சுவாரியர் தேவையே இல்லாத ஆணி, வசனமே இல்லாமல் மிரட்டி இருக்கிறார் சூரி. விடுதலை 2 வெற்றியா தோல்வியா? விடுதலை முதல் பாகத்துல வாத்தியாரை கைது பண்ணதோட முடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது பாகம் கைது பண்ணவரை விசாரிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி தொடங்குகிறது படம். வாத்தியார் எதனால் எப்போது போராளியா உருவெடுக்கிறார் என பிளாஷ்பேக் அழுத்தமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டியும் அடிமைப்படுத்தியும் சர்வாதிகாரம் செய்து வரும் பண்ணை முதலாளிகளை எதிர்த்து அமைப்பாய் ஒன்று திரண்டு போராடும் வாத்தியார் ஒரு கட்டத்தில் தன்னிகரற்ற மக்கள் தலைவனாக உருவெடுக்கும் போது இசைஞானியின் பொறுத்தது போதும் பொங்கி எழு என்ற வரிகளுடன் தீம் சாங் ஒன்று உடல் சிலிர்க்க ஒலிக்க படத்தின் ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிகிறது. கருணாஸ் மகன் கென் கருணாஸ் முதல் 1 மணி நேர பிளாஷ்பேக் காட்சியில் அசத்தி இருக்கிறார். தொடர்ந்து இடைவேளைக்கு பின் வாத்தியாரை போலீசார் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். நினைத்த இடத்திற்கு போய் சேர்ந்தார்களா இல்லையா என்பதே மீதி கதை. கடைசி 5 நிமிடம் வசனமே இல்லாத சூரியன் நடிப்பு தான் கிளைமேக்ஸ். கலக்கிட்டார். விஜய் சேதுபதி கிட்ட என்ன நல்ல விஷயம்னா சீரியஸான காட்சியில கூட காமெடியை சொருகிடலாம். எல்லா நடிகருக்கும் அது செட் ஆகுமா தெரியல, இவருக்கு பக்காவா இருக்குது. கிட்டத்தட்ட விக்ரம் வேதா மூவில வேதா போலீஸ் கிட்ட மாட்டினதும் கதை சொல்வாரே, அதே மாதிரி தான் விடுதலை 2 படம் முழுக்க விஜய் சேதுபதி ரோல். பிளாஷ்பேக் சொல்றேன்னு நடந்த புரட்சிகள், போராட்டங்கள், மறைக்கப்பட்ட உண்மைகள்னு சுவாரஸ்யமா அவருக்கே உண்டான பாணியில் சொன்னது ரசிக்க வச்சது. போலீஸ் அதிகாரி சேத்தனுக்கும் வாத்தியாருக்கும் நடக்கிற உரையாடல் எல்லாம் பயங்கர காமெடியா இருக்கும். தியேட்டர் முழுக்க சிரிப்பலைதான். மஞ்சுவாரியர் கேரக்டர் மட்டும் மனசுல ஒட்டவே இல்லை, கொஞ்சம் செயற்கையா தெரிஞ்சுது. Vetrimaran படத்துல தத்துவங்கள் எல்லாம் இயல்பா ஏதாவது ஒரு சீன்ல வச்சு கடத்துவார். பெண்கள் முடியை கட்டையா வெட்டுறது, சமையல் பெண்களுக்கானது மட்டுமா போன்ற கருத்துக்களை சொல்லும் ஒரு சில காட்சிகள் படத்தில் வைக்கணும் என்றே வைத்தது போல தனித்து தெரிந்தது. அடர்ந்த காட்டுப்பயணம், துப்பாக்கி சண்டை, த்ரில்லிங், ஃபைட்டிங்னு இருக்கிற ஆக்ஷன் மூவியை தலைவலி வராம பார்க்க வச்ச பெருமை இசைஞானியை சேரும். படம் முழுக்க மியூசிக் ரொம்ப அருமையா இருந்தது. சும்மா வளவளன்னு இல்லாம தேவையான இடத்துல தேவையான அளவு இசையை கொடுத்து காட்சிக்கு உண்டான உணர்வை ரசிகர்களுக்கு கடத்துற வேலையை சிறப்பா செஞ்சிருக்காரு இசைஞானி. Vetrimaran படம் என்றாலே ஸ்கிரீன்ல வர்ற ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரிஜினலா இருக்கும். ஒரு கிராமத்தை காமிச்சாலும் சரி, இருவருக்கு இடையே நடக்கிற உரையாடலை காமிச்சாலும் சரி, அவரோட அனுபவம் திரையில தனியா தெரியும். கதையை எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கணும் அப்படின்றதுலையும் அவர் அடிச்சுக்க முடியாது. படம் முழுக்க புரட்சிகர வசனங்களும் தத்துவங்களும் குவிந்து கிடக்கிறது. தன்னலமற்ற தமிழ் போராளிகளின் தியாகங்களையும் எப்படியெல்லாம் உண்மைகள் மறைக்கப்படுகிறது என்பதையும் தெளிவாக காட்சிப்படுத்தி இருக்கிறார் இயக்குனர் Vetrimaran. விடுதலை பாகம் 2 அனைவரும் பார்த்து கொண்டாட வேண்டிய அற்புதமான படைப்பு.
உங்கள் தின சேவல்.